அப்படி வெட்டும் போரியவே வெஞ்ச புலி சயக. அப்படி தானானை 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 தானானை. அப்படி ஒளியிலும் மண்டவா இடிச்சு தகுந்து கிடக்குதுன்னு. அப்படி வச்சனால நெஞ்சாலே மாடோடிய பெருவன.
நாதினம் நானே நன்னா.
அப்படி தன்னாதி நாதினம் நானே நன்னா.
அப்படி தெய்வோதலம் ஓங்கிடவே
அப்படி தெய்வ பல ஓதிடாரே.
எந்த சீரும் சீரப்பான நகர்தனில
எந்த சேரும் சிறப்பான நகர்களில.
அப்படி பெரிய அம்மனுக்கு
அப்படி தெய்வ குல அம்மனுக்கு.
அந்த பெரிய அம்மனுக்கு
அந்த பெரிய குல அம்மனுக்கு.
எந்த பிறவி அடிப்பான் கலியானமாம்.
எந்த பிறவி எடுப்பான் கல்யாணமா.
எந்த பிறவி அடிப்பான் கலியானமாம்.
எந்த பிறவி எடுப்பான் கல்யாணமா.
அப்படி தனமே நான் நானே நன்னா.
அப்படி தனமே நானே நன்னா.
தனம் தன்னாதி நாதினம் நானே நன்னா.
அப்படி தன்னாதி நாதினம் நானே நன்னா.
அப்படி அக்கம் பக்கம் வந்து பாராதீர்கள்.
அப்படி அக்கம் பக்கம் வந்து பாராதீர்கள்.
உங்க வெக்கமானதிலே என்ன வேண்டாம்.
உங்கள் வெக்கமான விலை என்ன வேண்டாம்.
உங்கள் வெக்கமான விலை என்ன வேண்டாம்.
உங்கள் வெக்கமான விலை என்ன வேண்டாம்.
அப்படி வெக்கமான விலை எண்ணிட்ட போதிலும்
வெக்கமான விலை எண்ணிட்ட போது
அப்படி பெரிய முள்ளோடு சுப்பராயப்பட்டி.
அது பிரியமுள்ளதொரு சுப்பராயப்பட்டு.
அப்படி சுப்பராயப்பட்டி நகர்தனில.
அது சுப்பராயப்பட்டு நாகர்களில.
அப்படி சுப்பராயப்பட்டி நகர்தனில.
அது சுப்பராயப்பட்டு நாகர்களில.
அப்படி எண்பத்தஞ்சு பேரா இளவட்டங்கள்.
அப்படி எண்பத்தஞ்சு பேரா இளவட்டங்கள்.
அப்படி
மாரியம்மனே என் கைவினையே சீரமத்த மாரியம்மனே.
அப்படி வைகாசி மாத்தையிலே பகுடனே பேர்விலங்க.
மாத்தையிலே வாகுடனே பேர் விளங்க.
பகுடனே பேர்விலங்க.
வாகுடனே பேர் விளங்க.
பணம் போய் வருவதற்கு பரந்தர வேணும் அம்மா காரமுத்து மாரியம்மனே. என் கைவினையை தீருமுத்து மாரியம்மனே.
அடி பணம் போய் வருவதற்கு வரம் தர வேண்டும் அம்மா காரிமுத்த மாரியம்மனே. என் கைவினையே சீரமத்த மாரியம்மனே.
அப்படி தனமே நானே நன்னா.
நானே நன்னா.
தனம் தன்னாதி நாதினம் நானே நன்னா.
அப்படி தன்னாதி நாதினம் நானே நன்னா.
அப்படி தெய்வோதலம் வாங்கிடவ
அப்படி தெய்வோதனம் ஓங்கிடவே
எந்த சீரும் சீரப்பான நகர்தனில
எந்த சீர சீரப்பான நகர்களில
அப்படி பெரிய அம்மனுக்கு
அப்படி தெய்வ.
அப்படி திருக்குறளே சவந்தான் ஏலமகிழாலை. அப்படி புத்தூரினத்திடம் ஏலமகிழாலை.
ஏழை ஏழோ ஏழோ மகிழாலை ஏழோ ஏழோ.
அப்படி புத்தூரினத்திலும் ஏலமகிழாலை.